அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு தோல் சம்பந்தமான வியாதிகள், படைகள், செம்மேகம், கருமேகம், இந்த மாதிரி மேகப்படைகள் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு சிறந்த மருத்துவ ஆலோசனை. இது நீங்கள் செஞ்சு வாங்கி ஒன்றா கலந்து சாப்பிட்டு பயனடையலாம். எல்லாமே வந்து சித்தா மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். கந்தக பஸ்பம் 10 கிராம், அன்ன வெள்ளைன்னு ஒரு மருந்து, அன்ன வெள்ளை பஸ்பம்னு, அது உங்களால் கடையில் கிடைக்காது. அதனால் வந்து அன்னபேதி சந்திரமே 20 கிராம் வாங்கிக்கோங்க. அன்னபேதி சந்திரம் கேட்டால் தருவாங்க. அன்ன வெள்ளைன்னு சொல்லிட்டு அது வைத்தியருக்கு தான் செய்வாங்க. அது நம்மக்கிட்ட இருக்குது. இருந்தாலும் அது நீங்கள் கடையில் கிடைக்கணும்னா அன்னபேதி சந்திரம் 20 கிராம், கந்தக பஸ்பம் 10 கிராம், சங்கு பஸ்பம் 40 கிராம். இந்த 3 மருந்தையும் ஒன்றா கலந்துட்டு 100 மில்லிகிராம் காலை மாலை நெய்யில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மேற்கண்ட படைகள், செம்மேகம், கருமேகம், தோல் நோயெல்லாம் குணமாகும். இன்னொரு அடுத்த முறை சொல்கிறேன். பஞ்சிதி பாக்கினி செந்தூரம். இந்த பஞ்சிதி பாக்கினி செந்தூரம்ன்றது கூட வெளியில் கிடைக்காது. இது குருவுடைய முறை. இது ஆத்ம ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து நான்மதி பெருமாள் அப்பாவுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இது மிக உயர்ந்த முறை. இது பஞ்ச பாஷாணத்தில் செய்கிறது. அதனால் இந்த மருந்து வந்து வெளியில் எங்கேயும் கிடைக்காது. இருந்தாலும் நம்ம அவங்களுடைய குறிப்புலேருந்து அவங்க குருநாதருடைய அவங்க சொல்லி கொடுத்ததை நம்ம சொல்ல முடியும். அதுக்கு ஈக்குவலண்ட்டான மருந்து ஒன்றா சண்டமாருதம்னு ஒன்று இருக்குது. நம்ம கடைகளில் கிடைக்க சண்டமாருதம், பஞ்சதி பாக்கினி ஈக்குவலான மருந்து சண்டமாருதம். அதை நீங்கள் வாங்கிக்கிங்க 10 கிராமு. கருவங்க பஸ்பம் 10 கிராம், அயகுரு 20 கிராம். நான் பின்னாடி பதிவில் போட்டேன் பாருங்கள், முன்பதிவில் மேகாந்தம்னு சொல்லிட்டு ஒரு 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 5-6 மருந்து சொல்லியிருப்பேன். அதில் வந்து 40 கிராம் எடுத்துக்கணும். இவைகளை கலந்து பஞ்ச சித்தக குக்லுன்னு குக்லு கிருதம், பஞ்ச சித்தக கிக்லு கிருதம், அதாவது பஞ்ச சித்தக கிருதம்னு ஒரு நெய் இருக்குது. அந்த நெய்யில் வந்து இதை வந்து ஒரு 100 மில்லிகிராம் எடுத்து குழச்சி சாப்பிட்ணும். இப்படி சாப்பிட்டிங்கன்னா படைகள், செம்மேகம், கருமேகம், தோல் நோயெல்லாம் குணமாகும். இன்னொரு முறையும் சொல்கிறேன். இதில் வந்து நான் ஏன் 3 முறை சொல்லிடுறேன்னா, அது படைகள், செம்மேகம், கருமேகத்துக்கு 3 முறை சொல்லியிருக்காங்க. அதை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அயகுரு 100 கிராம், ரசச்சந்தூரம் 10 கிராம், சீந்தில் சர்க்கரை 20 கிராம்.
பரங்கிப்பட்டை, நன்னாரி, மஞ்சிஷ்டாதி மூன்றையும் சூர்ணம் செய்து இதோட சேர்த்து கலந்துடணும். கலந்து 200 மில்லிகிராம் அளவு நெய்யில் கொடுக்கணும். 100 மில்லிகிராமில் 2 சிட்டிக்கு அளவு. ஏன்னா நம்ம சூர்ணம் கலந்துறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கொடுக்கணும். 200 மில்லிகிராம் நெய்யில் கொடுத்தீங்கன்னா மேற்கண்ட படைகள் செம்மேகம் கருமேகம் படிப்படியாக குணமாகும். இதெல்லாம் வந்து ஆத்ம ஞானகுரு சுவாமி சிவபிரகாசம் அப்பா நமக்கு சொல்லிக் கொடுத்தது. அதை அப்படியே நம்ம வெளிப்படுத்துகிறோம். எதையுமே மறைக்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு எண்ணம். எப்பயுமே என்னுடைய சொந்த எண்ணத்தை தான் நான் சொல்ல முடியும். எனக்கு எதையுமே வந்து மறைச்சி செய்யணும், மறைக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். எல்லாரும் பயன்படணுன்ற உயர்ந்த நோக்கம் தான் நமக்கு. அதை ஆரம்பத்திலேருந்து நம்முடைய பழக்கம் அது. இருந்தாலும் நம்ம அதை வந்து இந்த காலத்தில் தான் வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்குது, சொல்கிறோம். இது வந்து ஒரு அனுபவமான பெரியவங்களோட முறையை வந்து நம்ம சொல்கிறோம். சித்த வைத்தியம் பரம ரகசியம்னு சொல்லிட்டு அவங்க நமக்கு மட்டும் தான் சொல்லி கொடுத்தாங்க. இருந்தாலும் அதை நம்ம வந்து நம்மோட போயிடக்கூடாது. நம்ம காலத்துக்கு பிறகு இந்த சித்த மருத்துவம்ன்றது சுத்தமாக மறையக்கூடாது, எல்லாரும் பயனடையணுன்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தினால நம்ம வெளிப்படுத்துகிறோம். இன்னும் போக போக பார்த்திங்கன்னா இன்னும் பெரிய பெரிய மருந்துகளை நான் சொல்ல போகிறேன். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு பயனடையலாம். ஏன்னா சித்த மருத்துவம்ன்றது அது ஒரு ஆதி மருத்துவம். அது எப்போ தோன்றுச்சு அப்படின்னு பார்த்து நம்ம சொல்கிற அளவு கூட நூல் அறிவில் தான் சொல்ல முடியும். இந்த நூலில் போட்டிருக்காங்கன்னு நூலை சான்று காட்டி தான் சொல்ல முடியும். ஆனால் நூலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மருத்துவம், நூல் கண்டுபிடிப்புக்கு முன்னாடியே இந்த மருத்துவம் தோன்றுச்சுன்னு தான் அது உண்மை. இதை வந்து இறைவனுடைய மருத்துவம், கடவுளுடைய மருத்துவம் தான் அதை சொல்லணும். சித்தர்கள்னால் கடவுளுக்கு ஒப்பானவர்கள். அவங்க எத்தனை காக்கப்பசன்டர் பார்த்தீங்கன்னா எத்தனை யுகமாக இருந்தார், அவரும் மருத்துவம் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சித்தர்கள்லாம் யுகயுகமாக வாழ்ந்து அந்த மருந்தை வந்து கண்டுபிடிச்சி மக்களுக்கு பயனடையும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட மருந்தை வந்து நம்ம வந்து அது வந்து மறையக்கூடாது, என்றைக்குமே வந்து ஒளி வீசி மக்களுக்கு பயனடையணுன்றதுனால தான் இதை நம்ம சொல்கிறோம். எல்லாரும் இந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டு பயனடையுங்க. மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.